முறை கூட்டத்துக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை தான்
ஓ ஓ ஏற்கனவே கேட்கப்பட்ட இதுக்கு லெட்டர் அனுப்பிட்டோம்.
இருக்கா?
அதில் ஒரு காட்சி ஒன்று இருக்குது. ஏற்கனவே உங்களோட காய்ச்சி நினைக்கிறேன் ரோட்டில் இருந்து.
இது 2 மில்லியன் ரூபாய் பெறுமதியானது, 150 மீட்டர் நீளமானது. நிலாவரை மயான உள்ளக வீதி
டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமாக லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரிப்போர்ட் கேட்டது.
2.972 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டிலே. அதேபோன்று கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினால் 2 திட்டங்கள், அப்போ 4.246 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு.
சனத்துக்கு தண்ணி போகிறது முக்கியமான பிரச்சனை இல்லை. இப்போ ப்ரொஜெக்டை மாற்றுறது முக்கியம் இல்லை. சனத்துக்கு தண்ணி கொடுக்குற வசதியை நீங்கள் பார்க்கணும். அந்த சனத்துக்கு தண்ணிக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் இருந்தால் பரவாயில்லை. ஆனால் தண்ணி சனம் கேட்டிருக்கு, டிஎஸ் சொல்கிறா சனம் தான் கேட்டதுன்னு சொல்லி இப்போ அதுக்குரிய வழியை பார்க்கணும்.
Page number 11.
நடந்த அந்த நேஷ்னல் பிளானிங் மீட்டிங்கிலும் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். என்னன்னு சொன்னால், யூடிஏ சமர்ப்பித்த இந்த திட்டங்கள், நகர அபிவிருத்தி திட்டங்கள், அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ராக்டிக்கலாக பார்க்கல யூடிஎஸ் சமர்ப்பித்த திட்டங்களில் ஒரு விஷயம், அந்த லேண்ட் ஓனர்ஷிப்பை வந்து நீங்கள் கிளியர் இல்லை. அந்த திட்டங்களை சம்மந்தமாக கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸோ அல்லாட்ட ப்ரைவேட் ஆக்களோ போய் அது லேண்ட் ஓனர்ஷிப்பை பார்க்கல sir, most of the land in ownership வந்து யூடிஏட்ட இல்லை. அது சிலது வந்து தனியாராக இருக்குது, சிலது வந்து டிபார்ட்மெண்ட்டிட்ட இருக்குது, சிலது வந்து அப்படி வெரி ஒரு கன்ஃபியூஸ் சுச்சுவேஷன் தான் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த திட்டங்கள் தயாரிக்க முதல் லேண்ட் ஓனர்ஷிப்பை வந்து சரியான கிளியர் ஆக்கி போட்டு செய்யுங்க. இல்லாட்டா அந்த திட்டத்தால் பிரயோசனம் இல்லை. இப்போ இது இந்த சம்பவம் மாதிரி தான் இருக்கு. எனவே முதல் லேண்ட் ஓனர்ஷிப்.
அந்த அதே காணி தான்
லேண்ட் இஷ்யூவை சால்வ் பண்ணால் தான் அவைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
யாருக்கு கொடுக்குறதுக்கு
கிராண்ட் மவுண்டன் ஹோட்டலுக்கு ஆர்எஃப்பி பப்ளிக்காக போனாங்க, ஒரு தரம் போகல.
எத்தனாம் ஆண்டு
2021ல் போட்டோம்.
நீங்க சொல்ற மிச்ச அளவு புதிய
யாருக்கு சொந்தம்? இப்ப யாருக்கு சொந்தமா இருக்கு? மேலதிகமாக அனுமதிச்சிருக்கிற
சரவெட்டி 7.48 மில்லியன் ரூபாய் 25% முன்னேற்றம். பொன்னர.
Once in a way, send a team to have some such operation. Only because the
Once in a
Send a team to have some search operation in there. Only because that post can't control. Have a team. When they get to know the people, this kind of operation is going on, they will be scared to work. Only post will not help them to control them. No? That Jaffna Muttavali area and surrounding from the port area. That is the area where these people who are involved in illegal activities, they take refuge there. That area should be looked after. So we have to do some mechanism to control with the consultation with the municipal commissioner and the archaeology department. மத்திய அரசாங்கத்தினாலும் மாகாண அரசாங்கத்தினாலும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஊடாகவும் பல்வேறு நிதி மூலங்களினூடாக எங்களுக்கு நிதிகள் கிடைத்திருக்கின்றது. இந்த ஆண்டின் கடைசி காலாண்டு பகுதியிலே நாங்கள் இருக்கின்றோம். எனவே இது ஒரு உங்களுக்கு தெரியும், இந்த காலாண்டு பகுதி வந்து எங்களை பொறுத்தவரையில் மழை காலமாகவும் இருக்கின்றது. எனவே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு தரப்பட்ட அதாவது வேலைகளை விரைவாகவும் அதே போல சரியாகவும் முடிவுறுத்த வேண்டிய பொறுப்பு குறிக்கப்பட்ட திணைக்கள தலைவர்களிடமும் அந்தந்த பகுதி தலைவர்களிடமும் இருக்கின்றது. அதை நீங்கள் முடிவுறுத்துவீர்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு நீண்டகால இடைவெளிக்கு பின்னர் இம்முறை அரச திரைசேரி மூலம் எங்களுக்கு நிதி மூலங்கள் 60% அந்த நிதி மூலங்கள் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. இந்த வகையிலே இந்த கிடைத்த நிதியை முழுமையாக பயன்படுத்துகின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு மக்கள் சார்ந்த ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே இதை தயவு செய்து எல்லோரும் கவனத்தில் எடுத்து செயல்படும்படி இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல செய்யப்படுகின்ற வேலைகள் சரியான மக்களுடைய தேவையை குறித்து நிறைவேற்றுகின்றவையாக இருக்க வேண்டும் என்பதும், அதே போல இந்த வேலை திட்டம் சம்பந்தமான தெளிவுபடுத்தலும் அறிவுறுத்தல்களும் மக்களுக்கு சமூக அமைப்புகளுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு கோரிக்கை. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே பிரதம செயலாளருக்கு நான் தெரிவித்திருக்கின்றேன். அவர் இப்போது அது சம்பந்தமாக தன்னுடைய அமைச்சின் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றார். ஏனென்றால் மக்களிடம் ஒரு தெளிவு இல்லை என்பது பல இடங்களிலே மக்கள் நேரடியாக என்னிடம் பேசியிருக்கின்றார்கள். வேலை திட்டங்கள் சம்பந்தமாக அவர்களுக்கு ஒரு தெளிவான அறிகுறிகள் இல்லாமல் காணப்படுகின்றது. எனவே அவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு அரசு அதிகாரிக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டுமல்ல, அக்கௌண்டபிலிட்டியும் இருக்கின்றதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை கீழே இருக்கின்ற அதிகாரிகளுக்கு சாட்டுவதோ தள்ளிவிடுவதோ வந்து காரணங்களை எழுதுவதோ வரவேற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகவோ பாராட்டுகின்ற ஒரு விடயமாகவோ நாங்கள் பார்த்து கொள்ள முடியாது.